ஒரு கருப்பு கவுனியை வச்சுட்டு இடியாப்பம் தான் செய்ய போகிறோம். இந்த கருப்பு கவுனி அரிசி இடியாப்பம் எவ்வளோ மெஷர்மெண்ட்டை போட்டு எப்படி நம்ம ரெடி பண்ணணுங்கிறத நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா இந்த இடியாப்பமும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். எப்படி இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். ஏற்கனவே நான் வந்து கருப்பு கவுனியை வச்சுட்டு இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம் செஞ்சு காமிச்சேன். நல்ல எல்லார்ட்டையும் நல்ல வரவேற்பு. எல்லாருமே சொன்னீங்க ஹெல்த்தியான ரெசிபி போடுங்கம்மான்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே நான் இன்றைக்கி வந்து கருப்பு கவுனி அரிசியை வச்சுட்டு இடியாப்பம் உங்களுக்கு போடலான் இருக்கேன். அடுத்தது உங்களுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியை வச்சுட்டு அதில் ஒரு இடியாப்பமாக செஞ்சு காட்டுறேன். நம்மக்கிட்ட எழுபத்தஞ்சு பொடிகள் இருக்குது. வத்தல், வடகம், அதுக்கப்புறமா வந்து இட்லி பொடி வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்கோம். சத்து மாவு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். தோசை மாவு எல்லாமே நிறைய இருக்குது. மசாலா பொடிகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. இந்த மார்ச் மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சம்மர் ஆஃபராக இந்தியா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. ஒரு கிலோவுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணித்தரோம். அதாவது இன்றைக்கி வந்து நான் கருப்பு கவுனி அரிசியை வச்சு தான் இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது ரெண்டுமே நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கிது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை நானே வீட்டில் வந்து இடியாப்பம் மாவை செஞ்சுக்கிறேம்மான்னா நம்மக்கிட்ட அரிசி கூட கிடைக்கிது. கருப்பு கவுனி அரிசி வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு கருப்பு கவுனியை வாங்கிட்டு வந்து நல்லா ஊற வைக்கணும். நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன, சாதாரணமாக நீங்கள் வெள்ளை இடியாப்பத்துக்கு எப்படி ஊற வைப்பீங்களோ அதே மாதிரி தான் ஊற வைக்கணும். இதை ஊற வச்சுட்டு நம்ம இதுக்கு கருப்பு கவுனி மட்டும் நம்ம சேர்க்கக்கூடாது. இதில் கொஞ்சம் பச்சரிசியும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டோன்னா தான் நமக்கு வந்து இடியாப்பம் நல்லா வரும். புழுங்கல் அரிசி சேர்க்கக்கூடாது, பச்சரிசி தான் சேர்க்கணும். அதையுமே நம்ம வந்து கொஞ்சம் ஊற வச்சிடணும். இதுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு நீங்கள் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா ஊற வச்சு நல்லா துணியில் காய வச்சு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும் போதே மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து நல்லா வறுக்கணும். அப்படி இல்லைன்னா இட்லி பானையில் போட்டு வேக வச்சு ஜலிச்சு இட்லி பானையில் இருக்கிறத மட்டும் நம்ம வேக வச்சதை என்ன பண்ணணும், கொஞ்சம் வெயிலில் காய வச்சு ஜலிச்சு எடுத்து வைக்கணும். ஆனால் நம்ம வறுத்து வைக்கிற மாவை நம்ம டைரெக்டாகவே நல்லா ஜலிச்சுட்டு பேக்கிங் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டுமே இடியாப்பம் பஞ்சு மாதிரி வரும். இந்த இடியாப்பம் மாவு வச்சுட்டு தான் உங்களுக்கு நான் வந்து இடியாப்பம் செஞ்சு காட்ட போகிறேன். இதில் நான் ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாவுலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் ஊற்றிடலாம்.
நல்லா கொதிக்குது. இல்லை ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி. இப்போ இந்த மாவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இன்னொரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கு. ஏன்னா நம்ம நல்லாவே இதை வந்து வறுத்துருக்கோம் அப்படிங்கிறதுனால தண்ணி நல்லா இழுக்கும். அதாவது ஒரு கப் அளவுக்கு இடியாப்ப மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். நான் ரெண்டு கப்பு போட்டதுனால ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்குது. வேணும்னா பார்த்துக்கிட்டு நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போக்கி இதை நல்லா பிசைஞ்சு பார்த்துக்குவோம். பாருங்க, கரெக்டாக ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்குது. இப்படி லேசாக அப்படி தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். நான் மாவு காஞ்சிரும். இது ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். தண்ணியை வந்து கையில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே சூடாக தான் இருக்குது மாவு, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வேறு எதுவுமே பண்ணலை. இப்போ அது வந்து இந்த மாதிரி குழாயில தான் நான் புளிய போகிறேன். இல்லை நீங்கள் கையில் இப்படி சுற்றி சுற்றி புளிவாங்களே அதுலேயும் பண்ணலாம், அதுவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்க, மறுபடியும் இதை மூடி வைக்கணும், நீங்கள் திறந்து வைக்கக்கூடாது, சரிங்களா? இது வந்து அஞ்சலி கம்பெனி தான். இது வந்து எல்லா பாத்திர கடைகள்லையும் இப்போ கிடைக்கிது. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு இடியாப்பம் புளியறதுன்றது ரொம்ப ஈஸி. விலையும் கம்மி தான், இரநூத்தம்பது முந்நூறுரூவாய்க்குள்ளே தான் வரும்.
பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் நம்ம இந்த இடியாப்பத்தை எடுத்து இதில் வச்சிடலாம். இது கரெக்டாக ஒரு எட்டு நிமிஷம் வெந்தால் போதும், இடியாப்பம் ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போ இடியாப்பமும் வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தேங்காய் பால் அரை மூடி எடுத்து எடுத்து வச்சுருக்கோம். இதிலே சுக்கு ஏலக்காய் பொடி இதையும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது வந்து ப்ரௌன் சுகர், அது எவ்வளோ வேணுமோ நீங்கள் சேர்த்துக்குங்க. நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரௌன் சுகர் கிடைச்சாலும் ப்ரௌன் சுகர் வாங்கி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த இடியாப்பத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி தேங்காய் துருவலும் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இடியாப்பத்தை எடுத்து பார்க்கலாம். பாருங்க, இப்போ அது வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, இடியாப்பம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, துணியிலேயே ஒட்டலை, நல்லா பூ மாதிரி நல்லா வந்திருக்கு பாருங்க. எடுத்து காட்டுறேன் பாருங்க இப்போ எப்படி இருக்குன்ட்டு. நல்லா நூல் நூலாக நல்லா வந்திருக்கு பாருங்க. நல்லா வரும். ஆறுனதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. பாருங்க, மீதி இருக்க அந்த மாவையும் நம்ம புழிஞ்சிட்டோம். புழிஞ்சு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ மீதி கொஞ்சோண்டு அந்த குழாயில் ஒட்டியிருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தேங்காய் நாட்டு சர்க்கரையை போட்டு இந்த பாருங்க கொழுக்கட்டை மாதிரி இப்படியே பிடிச்சி இதில் வச்சுட்டேன். அப்படியே பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கலாம். அதுக்காக எதுவுமே வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா கருப்பு கவுனி அரிசியெல்லாம் அவ்வளோ ஹெல்த்தி, நமக்கு காஸ்ட்லி. அதனால் வந்து அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பசங்களுக்கு கொடுத்துடலாம். பாருங்கள், இடியாப்பம் நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் அரிசி மாவில் செஞ்சிங்கன்னா கூட இந்த மாதிரி வராது. நான் சொன்ன மாதிரி அளவுகளோடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அருமையாக வரும். இதில் தேங்காய் பால் போட்டு சாப்பிட்லாம்.
பாருங்க, Idiyappam பாருங்கள் எவ்வளோ பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். பாருங்க, இதுலேயே கொஞ்சம் தேங்காய் வச்சுட்டு, நான் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி தேங்காய் துருவல் கொடுத்துருவாங்க. அதில் நம்ம சர்க்கரை போட்டு சாப்பிடுவோம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.